வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா RHEUMATOID ARTHRITIS அதுக்கான ஒரு மருந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே மூட்டு வலி, இடுப்பு வலிக்கான வீடியோஸ் நிறைய நான் போட்டிருக்கேன். அதை அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு நான் பின் பண்ணி வச்சுருப்பேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான சாப்டர் இதுதான். ஆக்சுவலாக இந்த RHEUMATOID ARTHRITIS வந்து நமக்கு இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதிகமான ஃபீவர் இருக்கும், அடிக்கடி அவங்களுக்கு வந்து காய்ச்சல் வரும், அதுக்கப்புறமா உடல் எடையில் வந்து இழப்பு ஏற்படும், ஜாயிண்ட் பெயின், எலும்புகளோட இணைவுகள் இருக்கிற இடங்கள் எல்லாமே வலி ஏற்படும். முக்கியமாக என்ன அப்படின்னா காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அவங்களுடைய எலும்புகளுடைய இணைவு பகுதிகளில் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது கை எலும்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கால் எலும்புகளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடம்புல இம்யூன் சிஸ்டம் இருக்கும். அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நோய் கிருமிகள் நம்ம உடம்புல அண்டு விடாமல் தாக்குறதுக்காக யூஸ் ஆகும். ஆனால் சில நேரங்களில் அது என்ன ஆகும் அப்படின்னா அதோட மிஸ்டேக்கால் நம்மளுடைய அந்த ஜாயிண்ட் பகுதி, அதாவது இரண்டு எலும்புகள் இணையக்கூடிய இடத்துல அதுக்கு வந்து உராய்வை கொடுக்கறதுக்கு ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். அது வந்து சினோவியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த திரவத்தை போய் இது தாக்கும்போது அதை சுற்றி இருக்கிற திசுக்கள், டிஷ்யூஸ் வந்து சேர்ந்து வந்து என்னாகும் அப்படின்னா ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதன் காரணமாக நமக்கு என்னாகும் அப்படின்னா இந்த மாதிரியான ஆர்த்ரிட்டிஸ் வந்து நமக்கு வரலாம். எலும்புகள் வந்து நல்லா இயங்குறதுக்கு வந்து நல்ல உராய்வு தன்மை தேவை, அது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜவ்வு படலம் அந்த ஃப்ளூயிடு மூலமாக மட்டும்தான் நமக்கு வந்து என்னாகும் அப்படின்னா ரெண்டு எலும்புகள் இணையக்கூடிய இடங்கள்ல உராய்வு ஏற்பட்டு நல்லா நமக்கு இந்த மாதிரி நமக்கு ஒரு பெண்டு, ஒரு ஃப்ரிக்ஷன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை நமக்கு அந்த இடத்துலையே பிரச்சனை ஏற்படும் போது நமக்கு இந்த மாதிரி மூட்டுகளில் வலி, இந்த மாதிரி மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு விடலாம். ஸோ நான் அதுக்காக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஒரு சில குறிப்புகள் சொல்கிறேன். நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த காரணத்தினால உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இது வந்து வசம்பு. இது எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், பலசரக்கு கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை வாங்கி நல்லா கழுவி வெயிலில் நீங்கள் காய வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் ஃபார்மேட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டு எந்த பகுதியில் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கோ அந்த ஏரியாவில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு மசாஜ் பண்ணுங்கள். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நீங்கள் தேய்க்க வேண்டாம். ஜென்டலாக கொஞ்சம் ஸ்மூத்தாகவே நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் நார்மலான வாட்டர் வச்சு நீங்கள் கழுவி எடுங்க. அப்படி இல்லைன்னா வெதுவெதுப்பான தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும், சூப்பர் எஃபெக்டிவ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஸோ இது இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இது வந்து நிலவேம்பு இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த நிலவேம்பு எ பலவிதமான நோய்களுக்கு ரொம்பவே நல்ல மருந்து இது. கருப்பை கருப்பை சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைக்குமே இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இது அமையும். ஸோ கருப்பையில் புழுக்கள் இருந்தாலும் சரிதான், புண்ணு இருந்தாலும் சரிதான், அதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரெமடி. ஸோ இந்த மாதிரி மூட்டு வலிக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அது இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுங்க அப்படின்னா, கடைகளில் நீங்கள் வாங்கி கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாத்திரத்தில் ஒன்றரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட இது முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது எம்எல் வரும் உங்களுக்கு. ஸோ அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நிலவேம்பு பொடியை நம்ம இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ இது நமக்கு ஒரு கப்பாக ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா நமக்கு வத்தணும். ஸோ நமக்கு நல்லா கொதிச்சு வருது. ஸோ இது நமக்கு நமக்கு நல்லா கொஞ்சம் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஆறுனதுக்கு பிறகு இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து கிட்டத்தட்ட கசப்புகளின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பாகற்காயை விட வேப்பிலையை விட அதிகமான கசப்பு இதில் இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து இது. இது என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு வேளைகள் நீங்கள் இதை குடிங்க. காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எப்போனாலும் நீங்கள் காலையிலையும் நைட்டும் நீங்கள் குடிச்சிக்கலாம். வாரத்தில் மூன்று நாட்கள் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அப்படின்னா நான்கு நாட்கள் நீங்கள் குடிங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூட்டு வலியிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சுக்கு. இந்த சுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து திப்பிலி. இதுவும் உங்களுக்கு பலசரக்கு கடைகளையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். லாங் பெப்பர்னு சொல்லுவோம் இதை. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
திப்பிலி, அதுக்கப்புறமா மிளகு. இந்த மூணையும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மூணையுமே நீங்கள் சரிசமமான அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்கன்னா இதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன். மூணுமே உங்களுக்கு பவுடராக கிடச்சிது அப்படின்னாலுமே மூணையுமே நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்து மூணு டேபிள் ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. மூணையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு டீஸ்பூன் எடுத்து அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து நீங்கள் குடிங்க. ஸோ இதே மாதிரி தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளைகள் மட்டும்தான் நீங்கள் இதை குடிக்கணும். அப்படி இல்லை நீங்கள் வெதுவெதுப்பான நீரில் குடிக்க முடியல அப்படின்னா தேன் கலந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். மூணுமே ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்து அதில் இருந்து ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ அது கூட நீங்கள் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படி சாப்பிட்டு கூட நீங்கள் வரலாம். இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு நல்ல ஒரு க்யூர் கிடைக்கும். ஸோ லாஸ்ட்டாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி, இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா தோல் நீக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா இந்த சின்னமன் ஸ்டிக்கு, லவங்கப்பட்டை. இந்த மூணும் வச்சு நம்ம என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஐநூறு எம்எல் உங்களுக்கு வரும். ஸோ அது கூட அரை டீஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் மஞ்சள் பொடி, அதை இது கூட சேர்த்துக்கிடுவோம். ஒரு சின்ன சைஸ் லவங்கப்பட்டை அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இந்த இஞ்சி இதே நம்ம இது கூட சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கிடுவோம். ஸோ கண்டிப்பாக இது நமக்கு மீடியம் ஃப்ளேமில் இருபது நிமிஷம் நமக்கு இது கொதிக்கணும். இவ்வளோ அளவுகள் நமக்கு வந்து வற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. இருபது நிமிஷம் நல்லா நம்ம இதை கொதிக்க வச்சு இப்போ எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நமக்கு கொதிச்சு வருது. இன்னும் நல்லா நமக்கு கொதிக்கட்டும். ஸோ இருபது நிமிஷம் நமக்கு ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஸோ இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா தேன் சேர்க்க போகிறோம். உங்களுடைய ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எப்போதுமே நான் அடிக்கடி சொல்கிறது தான், தேன் வந்து சூடாக இருக்கிறப்போ நம்ம சேர்க்கக்கூடாது, அதோட தன்மையை வந்து இழந்துரும். ஸோ ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம எந்த ஒரு பானத்து கூடயும் சேர்க்கணும். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், நான் நியூவாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைகள் நீங்கள் குடிக்கணும். ரெண்டு வேளைகள் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு நேரத்துக்கு வந்து அரை கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அரை கப் அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு நூறுலேருந்து நூற்றி இருபத்தைந்து எம்எல் வர வர உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைகள் நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க. இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு வெளியில் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருப்பேன், உள்ளே குடிக்கிற மாதிரியும் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் உள்ளே குடிக்கிறதுல நிலவேம்பு குடிநீர் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் மதிய வேளைகள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.